Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சூரிய பகவானை சுபகிரகமாக எடுத்துக்கொள்ளலாமா அல்லது பாபகிரகமாக எடுத்துக்கொள்ளலாமா என்று பார்க்க இருக்கின்றோம். சில நூல்கள் சூரிய பகவானை சுபகிரகம் என்றும் ஆத்மகாரகன் என்றும் அதிகாரம் கொடுப்பவன் என்றும் அனைத்து கிரகங்களுக்கும் ஒளி தரக்கூடிய தலைமை கிரகம் என்றும், அவர் இல்லாமல் ஜோதிடத்தில் சுப பலன்களுக்குரிய சில முக்கிய பலன்களே இல்லாமல் போய்விடும். அந்த அளவுக்கு சூரிய பகவானை உயர்த்தி சொல்லப்படக்கூடிய தன்மையும் உண்டு. பல ஜோதிட நூல்களில் சூரிய பகவானை பாபகிரகம் என்று சொல்வதும் உண்டு. இப்படி இரண்டு தரப்பட்ட கருத்துக்கள் இருப்பதால் சூரியன் சுபகிரகமா அல்லது பாபகிரகமா என்று நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். ஒரு தனி ஜாதகத்தில் சூரியனுடைய அமைவு பொறுத்துதான் அது சுப பலன்களையோ அசுப பலன்களையோ அல்லது நடுநிலையான பலன்களை தருமா என்பதை சொல்ல முடியும். இருந்தாலும் பொதுவாக பார்க்கும்போது சிம்மம், ரிஷபம், விருச்சகம், மேசம், தனுசு போன்ற லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு அதே போல இந்த லக்னங்களில் பிறக்கும்போது 1, 4, 10, 5 போன்ற ஸ்தானங்களுக்கு சூரியன் அதிகாரம் அடைவார், காரகத்துவம் அடைவார். அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் 1, 4, 10, 5 போன்ற ஸ்தானங்களில் வீடுகளில் சூரியன் சென்று அமையும் போது அவர் ஏதோ ஒரு வகையில் நன்மையான சுபகிரகமான செயல்படக்கூடிய ஒரு தன்மையை அவர் அடைகின்றார். இந்த சிம்மம், ரிஷபம், விருச்சகம், மேஷம், தனுசு போன்ற லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு சூரியன் சுபகிரகத்தன்மையை நிறைய அடைகின்றார். அதே போல் இந்த 1, 4, 10, 5 போன்ற வீடுகளில் சூரியன் சென்று அமையும் போது சுப பலனை தரக்கூடிய அதிகாரம் அவருக்கு உண்டாகிறது. அடுத்ததாக நியூட்ரல், நடுநிலையான தன்மை என்று பார்க்கும்போது கடகம், கன்னி மற்றும் மகரம், கும்ப லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் நடுநிலைத்தன்மையானவராக இருந்து செயல்படுவார். அந்த ஜாதகத்தில் அவர் இருக்கக்கூடிய அம்சங்களை பொறுத்து அவர் சுபத்தன்மையும் அசுபத்தன்மையும் கலந்தும் தரலாம். சுபத்தன்மை கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் அசுபத்தன்மை கொஞ்சம் குறைவாகவும் தரலாம். அசுபத்தன்மை ஜாஸ்தியாகவும் தரலாம். அதே போல் 2, 7, 9, 12 மற்றும் 8 ஆகிய வீடுகளில் ஆகிய ஸ்தானங்களில் சூரியன் சென்று அமரும் போது இந்த நடுநிலைத்தன்மையை அடைகின்றார். அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பொறுத்து அவர் நன்மையும் தரலாம் அல்லது நடுநிலைமையாகவும் செயல்படலாம். அடுத்ததாக சூரியன் பாபகிரகம், அசுபத்தன்மை கொள்ளக்கூடிய கிரகமாக அமைவது என்று பார்க்கும்போது மிதுனம், மீனம் மற்றும் துலாம் லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் அசுபத்தன்மை அடைவதற்கான வாய்ப்பு, பாபகிரகத்திற்கான வாய்ப்பை அதிகம் அடைகின்றார். அதே போல் சூரிய பகவான் ஜாதகத்தில் 3, 6 மற்றும் 11ஆம் வீட்டின் ஸ்தானத்தில் இருந்து செயல்படும் சூழ்நிலை ஏற்படும் போதும் அவர் அசுப கிரகமாக நின்று செயல்படக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். சூரியனை மற்ற கிரகங்கள் அதிகமாக நெருங்கும் போதும் அவர் அந்த கிரகங்களுக்கு அசுப கிரகங்களாகவே செயல்படுவார். அதாவது சூரியனோட மற்ற கிரகம் மிகுந்த நெருக்கம் ஏற்படும் போது அங்கே இயற்கையிலேயே ஒரு பாப கிரகத்தன்மையை சூரியன் அடைவார். அதனால்தான் இயற்கை பாபர் என்ற வகையில் சூரியன் சொல்லப்படுகின்றார். ஏனென்றால் சூரியனுக்கு அந்த எரித்தல் தன்மை, அஸ்தமனம் தன்மை உண்டு என்பதால் எரிப்பு நல்லதை எரித்தாலும் தீயதை எரித்தாலும் எரிப்பு என்ற ஒரு இடத்தில் அது பாப கிரகத்தன்மையை அடைகின்றது. ஆனால் சூரியனை அதிகமாக நெருக்கத்தில் கிரகங்கள் சந்திப்பது என்பது சூரியனுக்கு இயற்கையிலே இருக்கக்கூடிய அந்த பாபத்தன்மை வெளிப்பட அந்த கிரகங்களை தாக்க வாய்ப்புகள் உண்டு. ஆக இயற்கையாக பார்க்கும்போது சூரியன் எந்தெந்த இடத்தில் சுப கிரகமாக, எந்த இடத்தில் பாப கிரகமாக, எப்படி சுப கிரகமாக பாப கிரகமாக இருப்பார் என்பது பற்றி இதில் பார்க்கிறோம். அதே போல் சூரியன் சுபகிரகமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அமையும் போது அவர்கள் சிறந்த ஒரு ஆற்றலை உடையவர்களாக, தலைமை பொறுப்பு, தலைமைத்தன்மை பெற்றவர்களாக, அதே போல் எந்த ஒரு செயலுக்கும் முடியாது என்று சொல்லாத அளவுக்கு முடியும் என்று முயற்சிக்கக்கூடிய தன்மையை சூரியன் அவர்கள் கொடுப்பார். எந்த ஒரு சக்தி குறைபாடும் அவர்களுக்கு ஏற்படாது. சக்தி நிறைந்து இருக்கக்கூடிய தன்மையை அவர்களுக்கு ஏற்படும். அது சூரிய பகவானுடைய கருணை. சூரியன் சுபகிரகமாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் அதிகாரத்துக்கு ஈஸியாக வந்து விடுவார்கள். அது அரசியல் அதிகாரமாக இருந்தாலும் சரி, நிறுவனங்களிலாக இருந்தாலும் சரி, அல்லது தனிப்பட்ட வியாபாரமாக இருந்தாலும் சரி, அந்த அதிகாரத்தை அடைவது என்பது சூரியன் சுபகிரகமாக இருந்து அமையக்கூடிய ஜாதகத்திற்கு எளிமையாக அமைந்துவிடும். சூரியனுடைய தன்மை அப்படி. ஆக சூரியன் சுபகிரகமாக இருக்கக்கூடிய தன்மை என்பது நான் சொன்னது போல சிம்மம், ரிஷபம், விருச்சகம், மேஷம், தனுசு போன்ற லக்னக்காரர்களுக்கு இயல்பாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 1, 4, 10, 5 ஆகிய ஸ்தானங்களில் சூரியன் அமையும் போது இயல்பாகவே சூரியனுக்கு சுபத்தன்மை உண்டாக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 10வது ஸ்தானம் என்பது சூரியனுக்கு திக்பலத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். 10வது ஸ்தானத்தில் சூரியன் இருந்தார் என்றால், அதாவது தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சுபகிரகமாக ஒருவர் ஜாதகத்தில் அமைந்து விட்டால் அவர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு முன்னேறுவதற்கு தேவையான அனைத்து கருவிகளும் அவர்களுக்கு வந்து சேரும், அல்லது அனைத்து கருவிகளையும் அவர்கள் ஒன்று திரட்டுவார்கள் என்ற ஒரு சிறந்த யோகம் அது உண்டாகிறது. இது போன்ற சூரியனுடைய சுப அசுப நடுநிலைத்தன்மையை பற்றி இந்த பதிவின் மூலம் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.